அம்பேத்கர் குறித்த நூல் வெளியீட்டுல வந்து AadhavArjuna திரும்பவும் வந்து பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து மன்னராட்சி நடக்குது, எதிர்த்து கேட்டா சங்கின்றாங்க, இல்ல அர்பன் நக்சல்ன்றாங்க, ஆட்சி அதிகாரத்துல வந்து பங்கு கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. ஸோ திமுக கூட்டணியில பிரச்சனை ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக Thirumavalavan வந்து இந்த Vijay யோட மேடை ஏறுவதை தவிர்த்த நிலையில AadhavArjuna திரும்ப அந்த பேச்சு வந்து கூட்டணியில எத்தகைய பிரச்சனை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
பொதுவாக இந்த ரொம்ப கவலை அளிக்குது அவருடைய போக்கு. தலைவர் வந்து திமுக கூட்டணியில தான் தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு இருக்காரு. அது வந்து வெறும் திமுக கூட்டணி என்பதற்காக மட்டும் அவர் வந்து அதை சொல்லலை. தமிழ்நாட்டில் வந்து BJP என்கின்ற ஒரு ச மதவாத சக்தி வந்து காலூன்றக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு செயல் திட்டத்தை அவர் முன் வச்சுட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும், வந்து அகில இந்திய அளவில் வந்து இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கு தலைவர் வந்து ஒரு முன்முயற்சி எடுத்தார். அது முதல்வர் Stalin அவர்கள் வந்து பரவலாக்குனார். அப்படியே இன்னைக்கு அந்த கூட்டணி உருவாகி ஒரு இந்திய அளவில் ஒரு வலுவான கூட்டணியாக மாறி இருக்குது. ஸோ திமுகவுடன் நல்ல உறவுல இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து இது போன்ற அவருடைய பேச்சுக்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்குது எங்களுக்கு. அது மட்டும் இல்லாத காலையில் தான் தலைவர் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. கட்சிக்கு தொண்டர்கள் வந்து எப்படி அதை புரிஞ்சுக்கணும், கட்சி முன்னணி பொறுப்பாளர்கள் எப்படி பேசணுன்றது வழிகாட்டுதல் அவர் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நாங்கள்லாம் பேசுகிறோம் அப்படின்னா அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் பேசுகிறோம். நாங்கள் தன்னிச்சா எதுவுமே வந்து பேசுறது இல்லை. ஏன்னா கட்சி நலன் தான் எங்களுக்கு முதல்ல முக்கியம். கட்சியோடைய கட்சியை காப்பாற்றணும். தலைவர் வந்து ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறாருன்னா அந்த வழிகாட்டுதலை காப்பாற்றணும் அப்படின்றதான் இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய செயல்பாடு. நாங்களே தன்னிச்சையாக எதையுமே நாங்கள் செய்யறது கிடையாது. அது செய்வதற்கான தேவையும் எங்களுக்கு இல்லை. ஏன்னா கொள்கை அடிப்படையில் நாங்கள் இருக்கிறதால சில வழிகாட்டுதல்கள் அவர் கொடுக்குறாரு இல்லையா, அதை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது எங்களுடைய கடமை. ஆனால் இப்போ வந்து தமிழகத்தில் கூட்டாட்சி நடக்குது, மன்னராட்சி நடக்குது அப்படின்னு அவர் சொல்லுவதும், அது நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தலைவருடைய முழக்கம்தான். அது வந்து பல இருபது இருபத்தஞ்சு வருஷமா அதை சொல்லிட்டு
இல்ல, ஒரே நேரத்துல கேட்போம், அது எந்த எப்போ அதுக்கான சூழல் சாத்தியப்படுதோ அந்த நேரத்துல பா பாப்போம்னு தலைவர் சொல்லிட்டாரு.
சாத்தியப்படுதோ. ஆமா, அதை வந்து அது வந்து இந்த நேரத்துல வந்து கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிற இடத்துலயும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இல்லை. ஏன்னா ஒரு நாலு எம்எல்ஏக்களை வச்சுட்டு நீங்க எங்களுக்கு கூட்டணி ஆட்சியில கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சூழலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லை. மக்களை அங்கீகரிக்கின்ற நேரத்துல உரிய எங்களுக்கான எண்ணிக்கை பலம் கூடுகின்ற நேரத்துல அந்த கோரிக்கை வைப்பதில் எந்த தயக்கமும் இருக்காது விடுதலை சிறுத்தைகளுக்கு. அது ஒண்ணு. ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைகள் பொறுத்தவரையில வந்து தலைவர் அவர்கள் முதல்வர் ஆகணும் அப்படின்றதான் எங்களுடைய கனவை தவிர துணை முதல்வர் ஆகணும் அப்படின்ற யோசனையெல்லாம் அவர் என்னைக்கும் அது முன் வச்சதே இல்லை. எல்லா கட்சி தலைவர்களுக்கும் அவர்களுடைய தலைவர் வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. நாங்கள் வந்து
இல்ல, கண்டிப்பா அது நீண்ட கால செயல் திட்டமா வச்சிருக்கீங்க, என்னைக்கு சாத்தியப்படுதோ அதை சாத்தியப்படுதுன்னு நினைக்கிறீங்க.
ஆமா ஆமா அது சாத்தி அதுக்கான கட்டமைப்பு வேலைகளை தான் அவர் தொடர்ந்து தலைவர் முன்னெடுத்துட்டு வர்றாரு.
அப்படி இருக்கிறப்போ இப்ப கூட்டணியில பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி, பிளவை ஏற்படுத்துற மாதிரி தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காரு.
அதுக்கு தான் நாங்கள் பணியாற்றுறோம்.
நாலு படத்துல நடிச்ச நடிச்சவங்க எல்லாம் துணை அமைச்சர் ஆகிறப்போ எங்க தலைவர் ஆக ஆகக்கூடாதான்றாரு. அடுத்து வந்து இப்ப ஆட்சி அதிகாரத்துல பங்குன்றாரு. இப்ப வந்து தமிழ்நாட்டுல மன்னராட்சி நடக்குது அப்படின்றாரு. திமுக கூட்டணியில VCK பயணிச்சிட்டு இருக்கு, சனாதன சக்திகளை வீழ்த்துவதற்காக ஒன்னா இருக்கீங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்க சூழல்ல, திரும்பவும் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்க சூழல்ல ஆதவ் அர்ஜுனோட அந்த பேச்சு வந்து எதை குறிக்குது? திருமாவோட கட்டுப்பாட்டை AadhavArjuna இல்லையா, இல்ல எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு ஒரு வேற திட்டம் இருக்கா, என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, AadhavArjuna வந்து கட்டுப்படலை அப்படின்றது இந்த இதுல வந்து வெளிப்படையா தெரியுது. ஏன்னா தலைவர் காலையில ஒண்ணு சொல்றாரு, சாயந்தரம் வேற ஒண்ணு பேசுறாரு. ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும்போது தலைவருடைய பேச்சுக்கு அவர் கட்டுப்படலைன்றதான் நாங்க புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இப்போ கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னா, இவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து ஒரு கோரிக்கை தான், அது உடனடியாக சாத்தியம் இல்லை. ஆனா கட்சி தொண்டர்களிடத்துல அப்படி ஒரு விஷயம் வந்து தூண்டி சொல்றதன் மூலமா ஒரு அவர் சரியா தானே பேசுறாரு அப்படின்ற துணி உருவாகி இருக்குது. ஆஹ் அது கூட வந்து ஏத்துக்க முடியும் ஓரளவுக்கு. ஏன்னா அது தலைவருடைய கொள்கை, அவர் வந்து ஒரு ப்ரீ மெச்சூர்டா இப்போ பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இப்ப ரெண்டு மூணு வார்த்தைகள் இதுல பயன்படுத்துறது ரொம்ப
இல்ல கூட்டணியில தொடரணும்னு நினைக்கிற யாருமே மன்னராட்சின்னு குறிப்பிட மாட்டாங்கல்ல சார்?
எதிர்பார்க்க முடியல. ஆமா, மன்னராட்சின்னு சொல்றது ஒண்ணு, அர்பன் நக்சல்னு கூட சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமா, அதை எழுத்து கேட்டா சங்கிம்பாங்க, இல்ல அர்பன் நக்சல்பாங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போவாங்க.
ஆஹ் இப்போ என்னன்னா urban naxal அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறது வந்து BJP தான் அதை பயன்படுத்திக்கிறது.
BJP. ம்.
அந்த வார்த்தையை வந்து இந்த திமுக வந்து ஒரு ஒரு காலமும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக அதை பயன்படுத்துனது கிடையாது. நக்சல் என்ற ஒரு விஷயத்துக்கு அவங்க வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு பிராண்ட் பண்றதெல்லாம் கிடையாது. இந்த BJP பயன்படுத்துன்ற அந்த வார்த்தையை வந்து அவர் எதுக்கு இப்போ பயன்படுத்தினார் அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அவருக்கு அரசியல் புரிதலோடு இதை செய்யறாரா?
அவர் வந்ததுக்கு அப்புறம் கட்சிக்குள்ள என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட்டிருக்கு சார்? இப்ப குறிப்பா வந்து உங்களை மாதிரியான மூத்த தலைவர்களுக்குள்ளேயுமே உங்களை மாதிரியான நிறைய மூத்த தலைவர்களுக்கே ஆதவ் அர்ஜுனாவோட வருகை வந்து ஒரு மாதிரி ஒரு அதிருப்தி ஏற்படுத்திருக்கு, அவரோட செயல்பாடு அதிருப்தி ஏற்படுத்திருக்கு அப்படின்னு பொதுவா புரிஞ்சுக்க முடியுது. என்ன நடக்குது கட்சிக்குள்ள? ஆக்சுவலா என்ன நடக்குது? AadhavArjuna வந்து யாராலும் கட்டுப்படுத்த முடியலையா?
இல்ல இல்ல அதாவது கட்சியை பொறுத்த வரைக்கும் தலித் அல்லாத சக்திகள் வந்து வரணும் அப்படின்றது நாங்கள் விரும்புகிறோம்.
ம். ஓகே.
ஜனநாயக சக்திகள், தலித் அல்லாதவர்களை விட ஜனநாயக சக்திகள் நிறைய பேர் வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் விரும்புகிறோம்.
ம்.
தலைவர் வந்து அதை பற்றி பல பரவலாக பேசிக்கிட்டே இருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகளில் வந்து மேற்கொண்ட சீர்திருத்தத்தின் அடிப்படையில் வந்து அனைத்து தரப்பினருக்கும் நம்ம உள்ள இடம் கொடுக்கணும் அப்படின்றது தான் கட்சியுடைய கொள்கை நிலைப்பாடாக இருந்து பல பேர் உள்ள வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆனா அதே நேரத்துல அதே நேரத்துல இவரை தலித் அல்லாதவர்களுக்காக ஆதவ் அர்ஜுனாக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சா? அந்த அதீத முக்கியத்துவம் வந்து விசிகாவுக்கே ஒரு டவுன்ஃபாலை நோக்கி கொண்டு போற மாதிரியான சூழலை ஏற்படுத்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, விசிகாவுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுத்துருக்குதே தவிர டவுன்ஃபால் அப்படின்ற வார்த்தையெல்லாம் அதுக்கு தேவையே இல்லாதது.
ம் ம்
இப்போ இந்த பேச்சு வந்து திமுகவை நேரடியாக தாக்கின மாதிரி தான் இருக்குது மன்னராட்சி அப்படின்னு சொல்றது மூலமா.
ம்
இதுக்கு வந்து தலைவர் வந்து என்ன முடிவெடுப்பார் அப்படின்றதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். அவருடைய அறிக்கை வந்து அறிக்கையோ அல்லது ஆலோசனையோ நடை வந்து தலைவர் என்ன வழிகாட்டுதல் கொடுக்குறாரோ அதை வச்சு தான் நாங்கள் பேச முடியுமே தவிர இதுக்கு மேல எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இது வந்து ஒரு அதிக பிரசங்கித்தனமான ஒரு பேச்சு தான். மத்த தமிழ்நாட்டில் மன்னராட்சி நடக்குது அப்படி என்று சொல்வது விடுதலை சிறுத்தைகளின் கருத்தல்ல. ஏன்னா இந்த ஆட்சியை உருவாக்குவதற்கு விடுதலை சிறுத்தைகளின் பங்கும் இருக்குது. தலைவர் வந்து அவ்வளவு கடுமையா உழைச்சிருக்கிறாரு.
இல்ல, அப்போ வேண்டாம்னு நினைக்கிறாரா? திமுக VCK கூட்டணி வேண்டாம், உடையணும்னு நினைக்கிறாரா? அதிமுக கொண்டு போகணுன்றதான் Thirumavalavan களை வந்து திமுக வந்து நகர்த்தி அதிமுக கொண்டு போகணும் அப்படின்றதான் ஆதவ் அர்ஜுனாவோட திட்டம். Lottery யை மீண்டும் கொண்டு வரணுன்றதான் அவரோட திட்டம் அப்படின்னு விமர்சிக்கப்படுது. ஸோ இந்த பேச்சு நீங்க அப்படி பாக்குறீங்களா?
இல்ல, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் Lottery மீண்டும் கொண்டு வர முடியாது. ஏன்னா Lottery தடை செஞ்சது ஜெயலலிதா அம்மையார் தான் தடை செஞ்சாங்க. அது இல்லை இங்க நோக்கமா, அது நோக்கமா அவருக்கு இருக்கலாமா எனக்கு தெரியல.
ம்.
பட்
இந்த கூட்டணியை உடைக்கணும்னு அவர் நினைக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? அதனாலதான் அப்படி பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இந்த பேச்செல்லாம் அப்படிதானே போய்கிட்டு இருக்கு.
ம்.
கூட்டணியை உடைக்கிற மாதிரி ஒரு தோணியில தானே அவர் போயிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. இந்த சந்தேகம் வந்து
அதீத முக்கியத்துவம் அவர் கொடுக்கறதா உணர்றீங்களா நீங்க Thirumavalavan?
இல்ல, கட்சிக்குள்ள அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் கொடுக்கப்படுற முக்கியத்துவம் தான் அவருக்கும் கொடுக்கப்படுது. அதே நேரத்துல வந்து ஊடகங்கள் வந்து அவருக்கு கொடுக்குற வெளிச்சத்தை வந்து மற்ற தலைவர்களுக்கு வந்து கொடுக்கறது இல்லை. அந்த குறை தான் வந்து பிரச்சனையை தவிர கட்சிக்குள்ள வந்து எல்லாருக்குமான ஒரே முக்கியத்துவம் தான். இரண்டு இரண்டாம் கட்ட தலைவர்களை பொறுத்தவரைக்கும் கட்சிக்குள்ள ஒரே மாதிரியான பார்க்க ஒரு நடவடிக்கையும் ஒரே மாதிரியான பார்வை தான் இருக்குது.
சரி,
ஆனா இவர் வந்து என்னன்னா ஏற்கனவே ஐபேக்ல வந்து வேலை செஞ்சிருக்கிறாரு, பிரசாந்த் கிஷோர் கிட்ட வேலை செஞ்சிருக்கிறாரு. பிரசாந்த் கிஷோர் வந்து திமுக வேலை செஞ்சிருக்காங்க, அது கூட ஒரு உதவி செஞ்சிருக்காரு. அந்த பின்புலத்தோடு இங்க வர்றதால ஒரு மீடியா அட்டென்ஷன் அவர் மேல இருக்குது. அதனால வந்து ஊடகங்கள் வந்து அவருக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த அதீத முக்கியத்துவம் விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களோ அல்லது தலைவரோ கொடுக்குற மாதிரி திசை திருப்புகின்ற போக்கு இப்ப அதிகரிச்சிருக்குது. அதுதான் கொஞ்சம் வந்து கூர்ந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான்.
கடைசியா ஏற்கனவே இது போன்ற சர்ச்சை பேச துணை முதலமைச்சர் ஆகக்கூடாத எங்க தலைவர் உதயநிதியை பத்தி வந்து விமர்சிச்சுட்டு எங்க தலைவர் ஏன் ஆகக்கூடாதுன்னு கேட்டப்போ வந்து திமுக துணை முதலமைச்சர் ஆ ராசா வந்து இது வந்து கூட்டணியை வந்து சிதைக்கும் முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சதோடு இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா VCK சார்பாக இது வரைக்கும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுத்ததா தெரியல. இந்த சமீபத்திய பேச்சுகள் என்னன்னா, Thirumavalavan வந்து AadhavArjuna வந்ததுக்கு அப்புறம் முடிவெடுக்க முடியாம தவிக்கிறாரு, இந்த பக்கமா அந்த பக்கமா.
இல்ல இப்போ இல்ல அப்படியே அதாவது கட்சிக்குள்ள வந்து எல்லாரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கான சுதந்திரம் இருக்குது. அவங்களுடைய தனிப்பட்ட இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எல்லையற்ற சுதந்திரம் கிடையாது.
அது எல்லையற்ற சுதந்திரமா ஆதவ் அர்ஜுனாக்கும் இருக்கோ? ம்
எல்லாரும் தங்களோட மீடியாக்களை பேசுறாங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் தலைவருடைய ஒப்புதல் அப்படின்றது இல்லை, வழிகாட்டுதல் தான் முக்கியம். அந்த வழிகாட்டுதலை முழுமையா பின்பற்றிக்கிட்டு அவங்களுடைய சொந்த கருத்துக்களும் சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது. சில விஷயங்கள் வந்து யுக்தி அடிப்படையில, சில நேரத்தில் கொள்கை அடிப்படையில முடிவுகள் எடுக்க எடுக்கப்படுகின்ற போது அதை வந்து பின்பற்ற வேண்டியது இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய கடமை. அந்த கடமையை மீறாம யாரும் செயல்படணும். ஆனா இதுல இப்போ ஏ ராஜா சொன்னாரு, அர்ஜுன் மேல வந்து உடனடியா நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு.
ம் ம்
அது வந்து ஒரு ஒரு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பொறுப்பாளர் வந்து வேற ஒரு கட்சியில இருக்கிறவங்க வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு நிர்பந்திக்க முடியாது.
ம்
இப்போ நாங்கள் வந்து திமுகவில் யாருன்னா தப்பு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக மேலே இருக்க உள்ள இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்வதற்கு சொல்வதற்கு எங்களுக்கு எப்படி உரிமை இல்லையோ அப்படிதான் திமுகவில் இருப்பவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்வதற்கு உரிமை இல்லை.
தார்மீக அடிப்படையில சொல்ல முடியாது. ம் ம்
திமுகவுக்கு மட்டும் இல்லை, எந்த கட்சிக்குமே உரிமை இல்லை.
இல்ல உரிமையிலேருந்து எனக்கு புரியுது. ஆனா பின் பாயிண்ட் பண்ணி அவங்க சொன்னதுக்கு ஏத்தாபடியே தொடர்ச்சியாக இவரோட செயல்பாடுகளும் இருக்கோ அப்படின்ற சந்தேகத்தை சந்தேகம் எழுதுல, அதனால கேட்கிறேன்.
இல்ல, அது இயல்பா எல்லாருக்கும் வர சந்தேகம் தான். அதுல நாங்க வந்து இல்லைன்னு நாங்க சொல்லல. நிச்சயமா அந்த சந்தேகம் வரலாம். அவர் பேசுறது வந்து அப்படி சந்தேகத்தை கொடுக்குது தான், அதை நம்ம இல்லைன்னு சொல்லலாம்.
உங்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன சார்? ஆதவ் அர்ஜுனாக்கு உங்களோட அட்வைஸ் என்ன as a senior?
Aadhav அர்ஜுனாவுடைய ஆதவ் அர்ஜுனாவுக்கு நான் கொடுக்கின்ற தனிப்பட்ட அட்வைஸ் வந்து, தலைவர் என்ன சொல்றாரோ அதை பின்பற்றுங்கள். தலைவர் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா தலைவர் வந்து பல நேரத்தில் கூட்டு முடிவுகள் தான் எடுக்கிறாரு. உயர்மட்ட குழுவினுடைய நாங்கெல்லாம் உயர்மட்ட குழுவில் இருக்கிறவங்க சேர்ந்து சில விஷயங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம், அதன் அடிப்படையில் அவர் முடிவு எடுப்பார். ஸோ ஒரு கூட்டு முடிவு தான் பெரும்பாலும் விடுதலை சிறுத்தைகள் பொறுத்த வரைக்கும். பல நே சில நேரங்களில் தலைவரே வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட சில முடிவுகள் அவர் எடுப்பார். ஸோ கூட்டு முடிவாக இருந்தாலும் அவர் தனிப்பட்ட வகையில் ஒரு ஆலோசித்து அவர் எடுக்கின்ற முடிவாக இருந்தாலும் தலைவர் அறிவிக்கின்ற எந்த முடிவுக்கும் கட்டுப்பட வேண்டியதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய கடமை. விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களின் கடமையும் அதுதான். அது கூட்டு முடிவாக இருந்தாலும் சரி, தலைவரின் முடிவாக இருந்தாலும் சரி, அந்த முடிவுக்கு எதிராக, அவருடைய அறிக்கைக்கு எதிராக, அவருடைய வழிகாட்டுதலுக்கு எதிராக அவர் வந்து பயணம் செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய அறிவுரை.